அப்போஸ்தலர் 1. இந்த அப்போஸ்தலர் நடபடிகளின் புஸ்தகம் யாருக்கு எழுதப்பட்டதுன்னா தெயோபிலுவேக்கு. ஏசப்பா உயிரோடு எழுந்ததுக்கு அப்புறம் 40 நாள் தம்முடைய சீசர்களுக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்துக்கு உரியவைகளை அவர்களோட பேசி அநேகம் தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே தம்மை உயிருள்ளவராக அவர்களுக்கு காண்பித்தார். இப்போ ஒரு நாள் ஏசப்பா சீசர்கள்ட்ட சொல்கிறாங்க, யோவான் ஜலத்தினாலே உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்தார். சில நாளைக்கு அப்புறம் நீங்கள் பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள். அதனால் நீங்கள் எருசலேமை விட்டு எங்கேயும் போக வேண்டாம், பிதாவின் சித்தம் நிறைவேற எருசலேமில் காத்திருங்கன்னு சொல்லி சொல்லுவார். அப்போ கூடி வந்திருந்தவங்களாம் ஏசப்பாட்ட கேட்பாங்க, இக்காலத்திலா ராஜ்யத்தை இஸ்ரவேலுக்கு திரும்ப கொடுப்பேன்னு கேட்குறாங்க. அப்போ ஏசப்பா சொல்கிறாங்க, பிதா தம்முடைய ஆதீனத்திலே வைத்திருக்கிற காலங்களையும் வேலைகளையும் அறிகிறது உங்களுக்கு அடுத்ததல்ல. பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே அவங்க கண்களுக்கு முன்பாக ஒரு மேகம் அவரை எடுத்து கொண்டது. உடனே ஏசப்பா ஒரு மேகம் அப்படி வானத்துக்கு எடுத்துக்கொண்டது. உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா அப்படி வானத்தை அண்ணாந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வெண்மையான வஸ்திரம் தரித்த 2 பேர் அவங்க அருகே நின்று சொல்லுவாங்க, ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்துட்டு இருக்கீங்க? அவர் எப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அப்படியே மறுபடியும் உங்க இடத்துக்கு வருவார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒலிவமலையிலேருந்து இறங்கி பக்கத்தில் இருக்கிற எருசலேமுக்கு போகிறாங்க. அப்போ ஏசப்பா இவங்க கண்களுக்கு முன்பாக எடுத்துக்கொள்ளப்பட்ட இடம் எதுன்னா ஒலிவமலை. இந்த ஒலிவமலைக்கும் எருசலேமுக்கும் எவ்வளோ தூரம்னா ஒரு ஓய்வு நாள் பிரயாண தூரம். இவங்க சீசர்கள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா ஒலிவமலையிலேருந்து இறங்கி எருசலேமுக்கு போகிறாங்க. எருசலேமில் தங்கியிருக்காங்க. ஏன்னா ஏசப்பா எருசலேமில் தான் தங்கியிருக்க சொல்லியிருக்காங்க. அங்கே ஒரு நாள் மேல் வீட்டில் சீசர்கள், ஸ்திரீகள், இயேசுவின் தாய் மரியாள், இயேசுவின் சகோதரர்கள் இவங்க எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருக்காங்க. அப்படி மொத்தம் எத்தனை பேர்னா 120 பேர் மேல் வீட்டில் கூடியிருக்காங்க. அப்படி அவங்க ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருக்கும் போது பேதுரு எழுந்திருந்து சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, யூதாஸ் அநீதத்தின் கூலியினால் ஒரு நிலத்தை சம்பாதித்து தலைகீழாக விழுந்தான், வயிறு வெடித்து குடல் சரிந்து போயிற்று. அவன் வாங்கின அந்த நிலம் இரத்த நிலம் என்று அர்த்தம் கொள்ளும் அக்கல்தமா எனப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
சங்கீதங்களின் புஸ்தகத்தில் தாவீது வந்து தீர்க்க தரிசனமாக இந்த யூதாஸை பற்றி சொல்லியிருக்கிறாரு. என்ன எழுதியிருக்காருன்னா, அவனுடைய வாசஸ்தலம் பாழாக கடவது, ஒருவனும் அதில் வாசம் பண்ணாதிருப்பானாக, அவனுடைய கண்காணிப்பை வேறொருவன் பெற கடவன் சொல்லி எழுதியிருக்குது. அதனால யோவான் ஞானஸ்நானம் கொடுத்த அந்த நாள் முதற்கொண்டு இயேசு கிறிஸ்து உயிரோடு எழும்புன நாள் வரைக்கும் எங்களோடு கூட இருந்த ஒருத்தரை இந்த அப்போஸ்தல ஊழியத்துக்கு ஏசப்பாவை குறித்து சாட்சியாக சொல்றதுக்கு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, யுஸ்து என்னும் மறுநாமமுள்ள பர்சபா எனப்பட்ட யோசேப்பின் பேர்லையும் மத்தியாவின் பேர்லையும் சீட்டு போடுறாங்க. சீட்டு போடும்போது பேதுரு வந்து ஜோம் பண்றாரு. எப்படி ஜோம் பண்றாருன்னா, எல்லாருடைய இருதயங்களையும் அறிந்திருக்கிற கர்த்தாவே, யூதாஸ் என்பவன் தனக்குரிய இடத்துக்கு போகும்படி இழந்து போன இந்த ஊழியத்திலும் அப்போஸ்தல பட்டத்திலும் பங்கு பெறுவதற்கு இந்த 2 பேரில் தேவரீர் தெரிந்து கொண்டவனை எங்களுக்கு காண்பித்தருளும் அப்படின்னு சொல்லிட்டு சீட்டு போடுறாங்க. அப்போ சீட்டு வந்து யார் பேரில் விழுதுன்னா மத்தியாவின் பேரில் விழுந்துதான். அதுக்கப்புறம் இந்த மத்தியா வந்து அந்த 11 சீசர்களுடனே சேர்த்து கொள்ளப்பட்டார்.